இவருக்கும் வணக்கம் இருகளுக்கு நிகழ இருக்கும் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இந்த பயிற்சியின் காரணமாக சிம்ம என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன குறிப்பா சிம்ம ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இந்த புதன் பயிற்சியின் காரணமாக இன்றைய நாள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குருவும் சிம்மத்தில் சுக்ரனும் துலாம் ராசியில் செவ்வாயும் சூரியனும் விருச்சக ராசியில் புதனும் மகரத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்ச சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் நீங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில் வகையில மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளி பொருந்திய புதன் வித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறாரு அறிவால் எதிரிகளை வந்தாடும் வீரியத்தை தருகிறாரு மிதுனமும் கண்ணியும் அவரது ராசிகள் நட்பை கொண்டாடுபவர் என்பதால் காலச்சக்கரத்தின் மூன்று மற்றும் ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல ஒரு அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு அதாவது தான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பார் புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப வாழ்வை அமைத்து கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும் புதனை பொறுத்த வரைக்கும் படிப்பு தருவதில் வல்லவராக இருக்கிறார் அறிவு தரும் புதன் கல்வி சம்பந்தமான நன்மைகளை ஏற்படுத்துவார் அந்த படிப்பு ஸ்தானம் இரண்டாம் பாவம் ஆரம்ப கல்வியை குறிப்பது நான்காம் பாவம் குறிப்பது ஐந்தாம் பாவம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடர்விட்டு பிரகாசிக்கும் ஒருவேளை இவ்வளவு நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய புதன் கெட்டுவிட்டால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நாம் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும் புதன் கெட்டுவிட்டால் ஒருவருக்கு மனநல பாதிப்பு நரம்பு சம்பந்தமான நோய்கள் நரம்பு தளர்ச்சி வெண்குஷ்டம் உடம்பில் அதிகமான வியர்வை ஆண் மலட்டுத்தன்மை அவ்வப்பொழுது தலை சுற்றல் காது கேளாமை உணர்ச்சி பாதிப்பு முதலிய நோய்கள் புதன் கெட்டுவிட்டால் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் கேதுவோடு சேரும் பொழுது மனநல பாதிப்பு ஏற்படும் சுக்கரனோடு சேரும் பொழுது வெண்குஷ்டம் போன்ற நோய்கள் ஏற்படும் சந்திரனோடு சேர்ந்து கெட்டுவிட்டால் மனதில் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை யோசித்துக் கொண்டே செயலிழந்த நிலையில் இருப்பார்கள் தேவையற்ற கவலை அவர்களை வாட்டும் செவ்வாயோடு சேரும் நரம்பு தளர்ச்சியும் தலைவலியும் மனக்குழப்பமும் ஏற்படும் சூரியனோடு சேரும் தலையில் உள்ள மூளை நரம்புகள் பாதிக்கும் சனியோடு சேர்கின்ற பொழுது எதிர்ப்பு புத்தி குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு அதே மாதிரி இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பன்னிரண்டு பாவங்களில் ஒவ்வொரு பாவங்களில் சஞ்சரிக்கும் போதும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது புதன் ஒன்னாம் இடத்தில் இருக்க புத்தி சாதுரியம் இலக்கிய ஈடுபாடு உயர்கல்வி உண்டாகும் இரண்டாம் இடத்தில் இருக்க இனிமையாக சபை மயக்கும் பேச்சும் மூன்றாம் இடத்தில் இருக்க கஞ்சத்தன்மை ஆனால் பெண்களை கவர்ந்தழுக்கும் தன்மையும் நான்காம் இடத்தில் இருக்க உயர்கல்வி பூர்வீக சொத்து கிடைக்கும் ஐந்தாம் இடத்தில் இருக்க தாய்மாமனுக்கு தொல்லைகள் ஏற்படும் ஆறாம் இடத்தில் இருக்க கல்வி தடைப்படும் ஏழாம் இடம் நல்ல மனைவி மனைவி மூலம் செல்வம் எட்டாம் இடத்தில் இருக்க தீர்காயுள் நல்ல மக்கட்பேரு ஒன்பதாம் இடத்தில் இருக்க இசை ஆர்வம் கலைகளில் நாட்டம் உண்டாகும் புதன் பத்தாம் இடத்தில் இருக்க பேராசிரியர் நல்ல உத்தியோகம் உண்டாகும் புதன் பதினொன்னாம் இடத்தில் இருக்க லாபமும் செல்வமும் உண்டாகும் புதன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்க தர்ம சிந்தனை இருக்கும் சில ஜாதகங்களில் தாயாருடைய உடல் நலில் சிறு பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும்போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு மலர் வெண்காந்தல் ஆயுள்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை கிரகங்களில் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற அழித்தன்மை உடைய கிரகம் புதனுக்குரிய நிறம் பச்சை உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது புதன் உலோகங்களில் பித்தளையை குறிப்பது புதன் மொழிகளில் தமிழ் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை புதனுக்குரிய ரத்தினம் பச்சைக்கல் புதனுக்குரிய தீபம் கற்பூரம் புதனுக்குரிய மறைவுஸ்தானங்கள் லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பனிரண்டு புதனுக்குரிய நாயுருவி கொண்டு ஹோமம் செய்தால் தோஷங்கள் கழியும் சுவைகளில் ஓர்ப்பு சுவையை உடையவர் புதன் பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாதநாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் புதன் இருக்கிறார் மகாவிஷ்ணு அதி தேவதை ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் இருப்பாரு உபயராசிகளான மிதுன ும் கண்ணிக்கும் உரியவர் தாமச குணம் மிகுந்தவர் கண்ணி ராசியில் உச்சம் அடையும் புதன் மீன ராசியில் நீச்சம் அடைகிறாரு ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திரிகோண பலமும் பெறுகின்றவர் ஆண்டுகள் நடக்கும் இப்படிப்பட்ட புதன் பஞ்ச மகாபுருஷ யோகங்கள் அதாவது யோகம் தருவதில் வல்லவர் பஞ்ச மகாபுருஷ யோகம் என்று ஐந்து யோகங்களை சொல்வார்கள் அதிலே ஒரு யோகம்தான் இந்த யோகம் புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நிற்பது இந்த யோகத்தை காட்டும் இந்த யோகம் பலமாக உள்ளவர்கள் புதன் திசை நடக்கும் பொழுது மிக பெரிய நன்மையை பெறுவார்கள் அவர்களது தோற்றமும் பேச்சும் எடுப்பாகவும் கம்பீரமாகவும் இருக்கும் சபைகளில் அவர்கள் பேசினால் கூட்டம் மெய் மறந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நிறைய சம்பாதிப்பார்கள் பேச்சு தொழிலின் மூலமாக அல்லது பத்திரிகை தொழிலின் மூலமாக அல்லது எழுத்து துறையின் மூலமாக அதிக வருமானத்தை பெறுகின்ற வாய்ப்பினை இந்த பத்திர யோகம் கொடுக்கும் மிக பெரிய புகழையும் தரும் பல வெற்றியாளர்களுடைய ஜாதகத்தில் இந்த பத்திர யோகத்தை நம்மால் காண முடியும் இவ்வளவு மீன்மைகளை கொண்ட புதன் பகவான் விருச்சகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணத்துல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்பத்தில் நிம்மதி குறைந்து பல இன்னல்களை சந்தித்து வந்தவங்களுக்கு அந்த இன்னல்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க சிமத்துக்கு எட்டில் அவர் மறைந்தாலும் அது கூட சில நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது சில தடைகள் ஏற்படுத்தி சில இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களை பொறுத்தவரைக்கும் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குதுங்க இந்த வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு மீண்டும் எப்பொழுது கிடைக்கும் என்பது தெரியாது என்பதால வாய்ப்பு கிடைக்கும் போதே பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில் இருக்குது கும்பராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இந்த புதன் சற்று பொறுமையுடனும் நிதானமாகவும் அணுகுங்க எந்த ஒரு முயற்சியையும் எளிதில் கைவிட்டு வேண்டாம் உங்களால் முயன்ற அளவு முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரைக்கும் இந்த புதன் நிகழக்கூடிய தருணங்கள்ல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க இந்த ஒப்பந்தங்களின் காரணமாக புதிய ஆர்டர்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது இதனால் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பயிற்சி அமை இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்து ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க ஏன்னா உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவது மிக மிக நல்ல து என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்து சிம்மராசினியர்களுக்கு நிலைகளின் ரீதியாக கூறப்படும் அதிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க எனற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்